இது சரி இருக்காங்க அந்த ஆத்தா.
ம்.
ஏன்னா
ரொம்ப கன்றாவி தம்பி, என்ன பண்ண முடியும்? வயசானவங்க
ம்.
என்ன எத்தனை சாக்குண்ணா?
அன்னைக்கு நாட்டு உழைக்கிறவங்களாலே ஒன்றும் பண்ண முடியல, இதில் என்ன பண்ண முடியும் அவங்க?
ம்.
சரி
பாரு எடுத்துட்டோம், ஒன்றும் இல்லை தம்பி இதெல்லாம்.
கரண்ட் வயர்
ம்.
தம்பி
சரி சரி, அதான் மோசமாக இருக்கு.
வண்டே பொத்தஞ்சிரும் இது.
ஏன்னா இதுக்குள்ளே எப்போ சமைச்சு சாப்பிடுது?
இதுக்குள்ளே பாரு அடுப்பு இங்கே சாப்பாடு இதுலேயே சமைச்சிக்கிட்டு இது போல தலவடமும் வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கியா அந்த ஆத்தா. பெரிய கடவுளுக்கு சமையா இதுக்குள்ளே இந்த இருக்குது.
ஒவ்வொரு நாளும் அது உயிர் பொழைச்சு வர்றது கடவுளுக்கு சமம்.
இந்த பாருண்ணா, இந்த அடுப்பு என்ன அடுப்பு வைக்கிறப்ப தீ வேகமாக பிடிச்சி என்ன ஆகும்?
வேற யாரு இதுக்குள்ளே என்ன பண்ணுறது? உட்காந்து இங்கனே உட்காந்து தான் எரியும்.
நெருப்ப பிடிச்சிடும்.
ஆ
சரி, இந்த பாட்டி ஒவ்வொரு நாளும் உயிர் பொழைச்சு வர்றது பெரிய அவஸ்தை தானே.
இங்கே பாருங்க, எத்தனை பாம்பு எத்தனை பூரா வரும் இதில். ஒரு வீட்டுக்கு 4 கால் போடுறோம், 5 கால் போடுறோம். இங்கே பாரு, ஒரு பக்கத்துக்கு 20 கால் இருக்கும் பாருங்க.
இதில் இது ஒரு கிட்டத்தட்ட 50 காலம் இருக்கும் இருக்கு இந்த வீட்டுக்காப்பா. நாலா பக்கத்து ஒரு காலு தான்
அதான் கொடுக்குறது.
ஆ
எல்லாமே காலு தான் இருக்கிறது பூரா. எல்லாம் கவையாக கொடுத்துருக்கியா திரும்பி கவை கம்பா கொடுத்தோம்.
ஆ அதான் அதான் அதான்
ஏப்பா எல்லாம் அசைக்க முடியாது தம்பி, அந்த அளவுக்கு பதிஞ்சு போச்சு முன்னில்.
அதெல்லாம் எல்லாம் முன்னாடி போட்டது. சரி.
பாட்டி, இந்த மாதம் 1000 ரூபா உங்களுக்கு பணம் வருதா?
ம். வருது வருது வருது. அந்த 1000 ரூபாய் எடுத்து தானே குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டியும் பிச்சை எடுக்கிற நிலமை நிலமை.
அவ்வளவுதான், வேற ஒன்றும் வருமானம் இல்லை, யாரும் இல்லாததுனால ஒன்றும் இல்லை.
வருமானம் இல்லை இல்லை. ம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படுற இந்த பாட்டிக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா ஜொகூரை சேர்ந்த குமணான் குடும்பம். அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த பாட்டிக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க. மற்றும் இந்த பாட்டிக்கு வந்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடலூரை சேர்ந்த குருமூர்த்தி புவனா குடும்பம். இந்த குடும்பம் தான் வந்து இந்த பாட்டிக்கு வந்து மளிகை பொருள், பாத்திரம் எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க. மலேசியா குமணன் குடும்பமும் கடலூர் குருமூர்த்தி குடும்பமும் இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து தான் பாட்டிக்கு வந்து வீடு மற்றும் பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. குமணன் குடும்பம் மற்றும் குருமூர்த்தி குடும்பம் இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பாட்டி பாருங்க, வீட்டுக்காரர் இல்லை, பிள்ளைகள் இல்லை, இந்த ஒரு பாட்டி தான் இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கஜா புயலில் விழுந்த வீடாக பாருங்க, நாலா பக்கட்டும் வந்து முட்டு கொடுத்து தான் இருக்குது. கம்பில் முட்டு கொடுத்து தான் இந்த பாட்டி இருக்காங்க, வேறு யாருமே இல்லை. அதுலேருந்து வீடு கட்ட முடியாமல் ரொம்ப சங்கடத்தில் தான் இருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் ஒரு தம்பி எங்களுக்கு வந்து வீடு அனுப்பி விட்டுருந்தாப்புல. இது மாதிரி ஏன்னா எல்லாருக்கும் உதவி பண்ணுறீங்களா, இவங்களுக்கு இந்த பாட்டியும் ஒண்டியாக இருக்காங்க, இந்த பாட்டிக்கும் உதவி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கறது தான் இப்போ வீடு கட்டி கொடுக்குறதுக்கு வந்திருக்கோம். பாட்டி, ஏன் வீடெல்லாம் கட்டாமல் கீத்து கூட போடாமல் வச்சிருக்கிறீங்க?
ம். முடியலை, என்னால் முடியலை. வேலை வெட்டிக்கு போக முடியாது. வீட்டுக்காரர் இறந்ததுக்கு பிறகு நம்ம குடும்பம் நொடிச்சு போயிட்டு யாருமே இல்லை, பிள்ளை குட்டியெல்லாம் இல்லை.
ம்
தனியாக தான் இருந்து நான் வரவசல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்ன இப்போ முடியாத கட்டம்தான். மாதம் 4 நாள் 5 நாள் 100 நாள் வேலை நடக்கும். அந்த காசை எடுத்து வச்சுக்கிட்டு தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
பாட்டி, இந்த மாதம் 1000 ரூபா உங்களுக்கு பணம் வருதா?
ம். வருது வருது வருது. அந்த 1000 ரூபாய் எடுத்து தானே குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டியும் பிச்சை எடுக்கிற நிலமை நிலமை.
அவ்வளவுதான், வேறு ஒன்றும் வருமானம் இல்லை, யாரும் இல்லாததுனால ஒன்றும் இல்லை.
வருமானம் இல்லை இல்லை. ம்.
பாருங்கள் அந்த வீட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்பா எத்தனை சாக்கு இது சரி இருக்காங்க அந்த ஆத்தா.
ம். ம்.
ஏன்னா
ரொம்ப கன்றாவி தம்பி, என்ன பண்ண முடியும்? வயசானவங்க
ம்.
என்ன எத்தனை சாக்குண்ணா?
அன்னைக்கு நாட்டு உழைக்கிறவங்களாலே ஒன்றும் பண்ண முடியல, இதில் என்ன பண்ண முடியும் அவங்க?
ம்.
சரி.
பாரு எடுத்துட்டோம், ஒன்றும் இல்லை தம்பி.
கரண்ட் வயல்.
இதெல்லாம் தம்பி
ம்
சரி சரி, அதான் மோசமாக இருக்கு.
இந்த ஊருக்காரனா இருக்காங்க. அந்த ஆத்தாவோட நிலவரம் எப்படின்னு சொல்லி, ஏன்னா இந்த ஆத்தா சொல்கிறது உண்மை என்ன, வீட்டுக்காரர் இல்லை, புள்ள குட்டி இல்லை, ரொம்ப சிரமத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
உண்மைதான் அது. பிள்ளை குட்டியில் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிரமமாக இருக்காப்புல.
ஆ ஆ
இந்த 1000 ரூபா வாங்கி தான் வர சொல்லி பண்ணிட்டு இருக்காரு.
ஆ
இது வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க.
வேலைக்கும் அதிகம் போகிறதில்ல, முடியல.
ம்.
இல்லை,
வீடு அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தானே அனைத்து பொருளுமே உங்களுக்கு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ வீடு கட்டி உங்களுக்கு எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துட்றோம். எந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறேன்னு எந்த கவலையும் படாதீங்க. இப்படி என்னைக்கு கீழே விழுதுன்னு தெரியல.
சரி.
நான் பார்க்குறப்ப இப்படி இருக்கு இந்த வீடு.
அது தெரியாது. இல்லை ஊறி போய் கிடக்கு, ஊறி போய் கிடக்கு.
தண்ணி இவ்வளவு ஊறி கிடக்கு. ஒரு நாடகத்தில் வச்சிருக்காங்க, அதில் தான் படுத்திருக்காங்க கீழே.
அதான்
அந்த ரெண்டு குடும்பமும் நல்லா இருக்கணும். என் கஷ்டத்தை என்னை பார்த்து அவங்க வீடு கட்டி கொடுக்குறாவோ, அவங்க நல்ல விதமாக நான் இருக்கணும். நான் என் கடைசி கண்ட வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். என் நிலமைய பார்த்து அவங்க எனக்கு செய்கிற உதவிக்கு அவங்க நல்லா நீண்ட நாள் நல்லா இருக்கணும். நீண்ட நாள் நல்லா மன மங்களமாக இருக்கணும்.
வாங்க இப்போ அவங்க வீட்டை போய் பார்த்துடலாம். பாட்டி விட்ட நான் முன்னாடி போகிறேன், பார்த்து வாங்க தம்பி.
ஆ ஆ. என்ன இந்த ரெண்டு பக்கம் முட்டு கொடுத்துருக்கு ஒரு ஃப்ரெண்ட்லையே.
ஆமாங்க, எல்லாம் சாயிர கண்டிஷன்ல இருக்கு.
தம்பி ரெண்டு பக்கம் கூட தம்பி வீட்டுக்குள்ளே வந்து பாரு எத்தனை முட்டு இருக்குமுன்னு தம்பி.
ஆ என்ன என்ன வெறும் தார்பாயிண்ணா.
பெரு நான் அந்த ஆத்தா என்னதான் ஐயா பண்ணும் போவோம், வருமானம் இல்லாமல்.
இங்கே பாருண்ணா, ஒரு ஒத்தக்காரன்ட்டு ஃப்ரீ இருக்குது.
இதில் இது இதில் ஒத்த வேலைட்டு கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டில்.
ஆ ஆமாம், பாரு எல்லாம் சாக்கு தான்.
தம்பி கம்பு ஊனி இருக்கு பாரு, நடியே என்னமோ பாரு, எத்தனை கம்பு ஊனி இருக்கு இந்த கொட்டாவையில்.
சரி,
பெரிய அதிசயம் அந்த ஆத்தா இதில் தங்கி இருக்கிறது. ஐயோ அப்பா,
வேற என்ன?
இவ்வளோ கம்பு வச்சு தான் இந்த ஆத்தா இதுக்குள்ளே இருந்திருக்காங்கப்பா.
என்ன இப்போ இந்த கட்டில் படுக்குத, எழுந்துச்சு உட்கார முடியுமா மேலே?
ஆ ஆ அண்ணார முடியாது.
நீ உட்காந்து காட்டு.
இங்கே அப்புறம் தான் எனக்கு கரெக்டாக தலையில் அடிக்குமே
ஐயோ, என்ன இப்படி
இதுக்குள்ள.
பாருண்ணா பாருண்ணா, இந்த படுக்கிறேன்னு வச்சுக்க, படு.
இருக்குது?
ஒரு வாரம் படுத்து கிடந்து நான் எழுந்திருக்கிறேன் பாரு.
செல்லு.
ஆ
இப்படி படுத்துருக்கோம் ஆத்தா, எழுந்திருக்கிறதெல்லாம் சிரமம் தம்பி.
ஆ ஆ மண்டையில் நிற்கிது.
ஓ, இடிக்குது.
இது சிரமம், மண்டை பொத்தஞ்சிரும் இது.
ஏன்னா இதுக்குள்ளே எப்போ சமைச்சு சாப்பிடுது?
இதுக்குள்ளேயும் பாரு அடுப்பு இங்கே சாப்பாடு இதுலேயே சமைச்சிக்கிட்டு இது போல தலைவடமும் வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கியா அந்த ஆத்தா. பெரிய கடவுளுக்கு சமையா இதுக்குள்ளே இந்த இருக்குது.
ஒவ்வொரு நாளும் அது உயிர் பொழைச்சு வர்றது கடவுளுக்கு சமம்.
இந்த பாருண்ணா, இந்த அடுப்பு என்ன அடுப்பு வைக்கிறப்ப தீ வேகமாக பிடிச்சா என்ன ஆகும்?
வேற யாரு இதுக்குள்ளே என்ன பண்ணுறது? உட்காந்து
நெருப்ப பிடிச்சிக்கும்.
சமயத்தை அப்படியே வாங்கி ராத்திரி இல்லை,
இங்கனே உட்காந்து தான் எரியும்.
ஆ
யார் வந்து பார்க்க முடியும்?
சரி, இந்த பாட்டி ஒவ்வொரு நாளும் உயிர் பொழைச்சு வர்றது
அதான்
இங்கே பாருங்க, எத்தனை பாம்பு எத்தனை பூரா வரும் இதில்.
பெரிய அவஸ்தை தானே.
இந்த பக்கம் பாரு தம்பி, இங்கிட்டு திரும்பி பாரு தம்பி.
அது முட்டு கொடுத்துருக்கிறது பாருங்க, கட்ட கட்டையா கம்ப பாருங்க.
ஒரு ஒரு இதுதான் அது ஒரு ஆள் ஓட்டுறதுக்கு வேற வழியே இல்லை தம்பி.
அங்கே பாருண்ணா, ஏன்னா அந்த கேரி பேக்கு
எத்தனை ஜவதாலி, எத்தனை சாக்கு, பழைய பாடுதா பாரு.
சரிங்க பாட்டி, என்ன இப்படி முட்டு கொடுத்துருக்குறீங்க?
ஒரு வீட்டுக்கு 4 கால் போடுறோம், 5 கால் போடுறோம். இங்கே பாரு, ஒரு பக்கத்துக்கு 20 கால் இருக்கும் பாருக்கு.
இதுல இது ஒரு கிட்டத்தட்ட 50 காலம் இருக்கும் இருக்கு இந்த வீட்டுக்கு. அப்பா நாலா பக்கத்து ஒரு காலு தான்
அதான் கொடுக்குறது.
ஆ
எல்லாமே காலு தான் இருக்கிறது பூரா. எல்லாம் கவையாக கொடுத்துருக்கியா திரும்பி கவ கம்பை கொடுத்தோம்.
ஆ அதான் அதான் அதான்
ஏப்பா எல்லாம் அசைக்க முடியாது தம்பி, அந்த அளவுக்கு பதிஞ்சு போச்சு மண்ணில்.
அதெல்லாம் எல்லாம் முன்னாடி போட்டது. சரி, நான் கட்டிடுவோமா?
மெதுவா இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஜாமெல்லாம் எடுங்க, அதை பிரிச்சுட்டு கட்டி போடுவாங்கண்ணே.
இதுக்குள்ள ஐயோ மழை பெய்கிறப்பல இருக்குங்கப்பா. அதை இப்போ அந்த அங்கிட்டுனாலும் போடுங்க. சாமான்லாம் இல்லைன்னு அள்ளி வெளில போட்டால் மழை
சரி, இப்போ இதில் கட்ட வேண்டாங்கிறீங்களா?
இதில் கட்ட வேண்டாங்க.
வேற இடம் இருக்கா உங்களுக்கு?
இந்த இங்கிட்டு கிடக்குற கொஞ்சம் இடம் அதில் போடணும்.
பாட்டி ஒரு பழமொழி இருக்குது,
அந்த இடத்துல கட்டிவிடலாங்கிறீங்களா?
ம்
தூங்கினாலும் முழிச்சிருந்தாலும் ஒன்று தானே சொல்லுவாங்களே கிராமத்தில்.
ம்
அந்த மாதிரி இந்த வீட்டில் நீங்கள் ஜாமானை வச்சிருந்தாலும் அழிஞ்சு போயிடும்.
இது வைக்கலைனாலும் 5 பேர்.
வெளில உள்ளே வச்சாலும் ஜாமான் அழியும், வெளில வச்சாலும் அழியும் தான்.
ஆமாம்.
இருந்தாலும் சரி, பாட்டி ஆசைப்படுற மாதிரி கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும்.
சரி இருக்கட்டும், நம்ம அங்கிட்டே கட்டிடுவோம் பி.
ம் ம்
சரி
அந்த இடத்துல போய் கட்டிவிடுவோம். வாங்க பார்ப்போம்.
சரி பாட்டி, அது பக்கம் உங்கள் இடம் தானே பக்கத்தில் இருக்கிறது?
ஆமாம் ஆமாம்
பாட்டி, இதுக்கு நான் கட்டினா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? உங்கள் இடம் தானே அது?
ஆமாம்.
சரி, இதுலேயே கட்டிடலாம்ல அந்த இடத்துல?
ஆ போடலாமா போடுங்க.
ஏன்னா எவர்
சரி பாருங்க, நான் கட்டிவிடுவோம். ஆ ஏய், என்ன தம்பி எத்தனைக்கு ஆள் முட்டு கொடுத்துருக்கு? எவ்வளோ செவுருக்கு இருக்கட்டும், இவ்வளோ கம்பு முட்டு கொடுத்துருக்காங்களே.
சுவரெல்லாம் எதுவுமே இல்லை.
பாட்டி கவலைப்படாதீங்க.
ம் ம்
உங்கள் கஷ்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு இறக்கப்பட்டு தான் அந்த குமரன் குடும்பமும் குருமூர்த்தி குடும்பமும் வீடு கட்டுறாங்க.
ம் ம் சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. செஞ்சு கொடுக்குறது ரொம்ப உதவி. எனக்கு யாரும் அனுதாபம் இல்லை. பார்த்து செய்யுங்க, அவங்க நல்லா தான் இருப்பாங்க.
சரி பாட்டி, வேலை ஆரம்பிச்சிருமாண்ணா?
ஆ, வேலை ஆரம்பிச்சிடலாம்.
சரி வா
பக்கத்துங்க வீட்டோட அளவு அளந்துட்டு குழி போட்டுடலாம். இந்த வீட்டை பிரிக்க வேண்டான்ட்டாங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால உள்ள ஜாமான்லாம் நனைஞ்சு போயிடும் அப்படின்னு பாட்டி சொல்லியிருக்காங்க. அதனால பக்கத்துலேயே உங்களுக்கு இடம் இருக்கா, அதில் தான் அளந்துட்டு குழி போட போகிறோம்.
பாட்டி, கட்டி விட்ருவோம். நாளைக்கு பிரிச்சுக்கிறீங்களா? நாளைக்கு பிரித்தா தான் உங்களுக்கு வாசல் இருக்கும் அங்கிட்ட.
சரி சரி, பிரிச்சுக்க.
சரி
வீட்டோட அளவெல்லாம் அளந்தாச்சு, இப்போ குழி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
வந்து என்ன வருது?
பப்பாளி பழம் இருந்துச்சுங்க பாட்டி வீட்டில்.
ஆ
பாட்டி பறித்து சாப்பிடுங்கம்மா அப்படின்னாங்க.
பரவாயில்ல,
அதனால பறிச்சங்க பாருங்க, நல்ல பழம்.
சத்தான பொருளாக ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
நல்லா கனிஞ்ச பழம்.
ம் காலெல்லாம் போட்டுட்டு வழக்கம்பு போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
காலெல்லாம் போட்டு வலையெல்லாம் போட்டாச்சு. அடுத்து மோட்டு மரம் வச்சு கட்டிக்கிட்டு இருக்கோம். பெரியண்ணா இங்க வாங்க பெரியண்ணா.
பாருங்க, மோட்டு மரம்லாம் கட்டியாச்சு. சாத்து கம்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம், சுத்தியல் எதுக்கையா கொடுத்தேன்? ஒரு ஆணியை போடுறதுக்கு ரெடியாக வச்சுக்கையா. அடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கையில் இது பண்ணுற நேராக இருக்கான்னு பார்த்துக்க. நேருக்கு நேராக இருக்குல்ல.
எல்லா கம்பும் தச்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
ம்,
பாட்டி வீட்டு வேலை ஆரம்பிச்சா சந்தோஷமா இருக்கா?
ம் ம் சந்தோஷமாக இருக்கு.
பாருங்க, சாத்து கம்பெல்லாம் தச்சாச்சு. வரிச்சி கம்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்காரவங்கெல்லாம் சைடில் எல்லாம் கம்பு ஊனி எக்ஸ்ட்ரா உள்ள கம்பெல்லாம் அறுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, சாத்து மரம்லாம் தச்சிட்டாங்க. கிட்டி அடிச்சிட்டு இருக்கிறாங்க, கிட்டி கம்பு. மரமெல்லாம் தச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
அருவாள் எடுத்துட்டு வா, அருவா எடுத்துட்டு வா.
கட்ட கீத்தா நீள கிட்ட.
வாங்க, கத்தி கிடக்கு பெரிய அடியா.
வேணுமா?
அது கத்தி எடுங்க. விட்டா கொண்டாங்க.
கீத்து போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறோம்.
எல்லா வீட்டையும் முடியாது.
எங்களுக்கு அமைதியாக தான் இருக்கோமா.
பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சாச்சு, இன்னொரு பக்கம் கீத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வீட்டுக்காரவங்க வந்து கதவு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சிட்டோம். அடுத்தது மோடு கட்ட போகிறாங்க.
இப்படி கட்டணும்ண்ணே இந்த கீத்து
நல்லா இடம் கிட்டா.
அதை கம்பை போடணுங்க ஃபஸ்ட்டு.
யார் மூணு கட்டுறது?
மோட முடியாதான் தம்பி, பொண்ணோட அத்தா மோட முடியாதான் தான் கட்டுறாரு.
ஆ, ரெண்டு பேரும் கட்டுற மாதிரி இருக்கேன்.
ரெண்டு பேரும் தான், ரெண்டு பேரும் தான் கட்டா.
கொண்டா கொண்டா கொண்டா
அவங்கள பற்றாத வார்த்தை எப்படி குறுக்கிய நீங்களும் தானே கட்டுறீங்க?
கொண்டா. என்ன என்ன தானே நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், கொண்டா கொண்டான்னு.
ஆ ஆ
ஜம்முன்னு உட்காந்து ஸ்டூலை போட்டு கட்டுறீங்களாப்பா? ம்.
வேலை அந்த அளவுக்கு நடக்குதுங்க நம்பி.
தான் வேலைக்கார தம்பி.
பாருங்க, கீத்தெல்லாம் போட்டு எல்லாம் மோடெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இப்போ தார்பாய் போடுறாங்க. தார்பாயெல்லாம் போட்டு முடிச்சாச்சு.
இறக்கி தான் வேணும்.
இப்போ நாடா போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அது கூட இல்லைன்னு
படுதாவெல்லாம் போட்டாச்சு, நாடா போட்டு கட்டியாச்சு.
அது மேலே உள்ள பர்தா எடுத்தானே அப்படி இருக்கு பார்த்தியால?
ஆமாங்க, ஏற்கனவே கிழிஞ்ச தார்பாய் தான் போட்டிருந்தாங்க அந்த அம்மா.
ம்.
அது எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா உள்ள என்னமோ இப்ப தண்ணியை ஊத்தி கழுவி விட்டது மாதிரி இருக்குங்க. அவ்வளவு ஈரமா இருக்கு.
இந்த கம்பை மட்டும் எடுத்துக்கிட்டு
பாருங்க ஈரம். மழை பெஞ்சு 15 நாள் ஆச்சு.
சரியான ஈரம்.
இங்கே பாருங்க ஈரத்தை. பாருங்க கையை வச்சா எப்படி வருது பாருங்க. சே,
அடி மேலே வர மாதிரி எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு ஃப்ரெண்டில் அரைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ கதவை போட்டு
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப வேப்பில வச்சு தண்ணி ஊத்த போறாங்க.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு வேப்பில வச்சு தண்ணி ஊற்ற போகிறாரு. அதான் ஊற்றிட்டாரு.
சூப்பராக வருதாண்ணா தண்ணி.
தண்ணி நல்லா வள வளன்னு வருது இல்லை, புது படுத்தா உட்காந்துக்கும்.
அண்ணா வாட்டம், நல்லா வாட்டம்.
சரியான வாட்டம்.
ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ள இறங்காது.
பாட்டி மழை பெஞ்சதுன்னு வச்சுங்க, ஒரு சொட்டு கீழே இறங்காது, சல்லுன்னு கீழே வந்துடும். முறையான வாட்டம்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ள போய் பார்க்கலாம்.
கொண்டு போய் பார்த்துட்டு வர மானதி, உங்கள்கிட்ட திறந்து விடட்டா மானதி?
பார்த்துடலாங்க. வீட்டு வேலையெல்லாம் சூப்பரா முடிஞ்சிருச்சு.
தம்பி, இந்த ஆத்தா 50 கம்பம் முட்டு கொடுத்துருந்துச்சா, இனிமேலுக்கு எந்த கவலையும் இல்லை தம்பி.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிம்மதியா படுத்து தூங்குவாங்க.
சூப்பராக இருக்கணும்.
வாங்கண்ணே, எந்த கவலை இல்லாமல் படுத்துருக்கலாம்.
படுத்தா நல்லா தூக்கம் வர்றதுக்கு.
கதவோட டிசைனும் பாருங்க, சூப்பரா இருக்கு.
கொடியில் பூ பூத்துருக்கு ஆனந்தி.
ஆமா ஆமா.
மார்கழி மாதம் இல்லை, மார்கழி மாதத்தில் வாசல்ல எல்லாம் பூ போடுவாங்கல்ல ஆனந்தி, அது மாதிரி.
ஆமா ஆமா. உங்க வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார அம்மாட்ட சாவி கொடுத்துடலாம்.
பாட்டி நினைக்கிறாங்க, என்ன ஜாமன் தரேன் இப்போ சாய் மட்டும் தரானே, இனிமேல் தான் கொடுப்பாங்க.
சாவியை கொடுத்துட்டு ஜாமான் கொடுப்போம்.
இல்லை ஒன்று ஒன்று முடிச்சிடணும்ல நீங்கள்.
ம்.
அம்மா இந்தாங்க 3 சாவி இருக்கு, இந்தாங்க வச்சுங்க.
ம், சரி.
பாட்டி என்னைக்கு பிரிக்க போறீங்க அந்த வீடு?
நாளைக்கு பிரிச்சிடுறேன்.
நாளைக்கு பிரிச்சிடீங்களா?
சரி சரி.
ஆ.
நாளைக்கு பிரித்தா தான் உங்களுக்கு வாசல் வாசலுக்கு இடம் வசதியாக இருக்கும்.
ம்.
இப்போ நாங்கள்
பிரிச்சிருங்க.
ம்.
இப்போ ஜாமான் வச்சு எடுத்து கொடுக்குறது எங்களுக்கு இடம் பத்தல பார்த்தீங்களா? இல்லை.
பாருங்க, இதுவே இடம் பத்தாமல் ரொம்ப சிரமத்தில் தான் வச்சு எடுத்து கொடுக்க போகிறோம் உங்களுக்கு, இடம் வசதி பத்தாமல்.
ஆ, பிரிச்சிடுறேன். சரி சரி.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படுற இந்த அம்மாவுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா ஜொகூரை சேர்ந்த குமணன் குடும்பம். அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. மற்றும் மளிகை பொருள், அரிசி, காய்கறி, பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடலூரை சேர்ந்த குருமூர்த்தி புவனா குடும்பம். குமணன் குடும்பத்துக்கும் குருமூர்த்தி குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாட்டி, உங்களுக்கு இப்போ வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோமே, சந்தோஷமா இருக்கா பாட்டி?
ம் ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். வீட்டுக்காரரும் இல்லை, பிள்ளை குட்டியும் இல்லை. ரொம்ப மன சங்கடத்தில் இருந்தேன். இப்போ ஒருத்தன் வீடு கட்டி கொடுத்து அவ்வளோ சாமானும் வாங்கி கொடுத்துருக்காவோ. வாங்கி கொடுத்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு குடும்பத்தில் உள்ளவங்க நல்லா நிம்மதியாக நல்லா இருக்கணும். பிள்ளை குட்டி பேர பிள்ளை ரெண்டு குடும்பத்தில் உள்ளவங்க நல்லா சமர் வச்சா நல்லா அடி அடி வேலை நல்லா வளரணும், நல்லா விதமாக இருக்கணும். ரெண்டு குடும்பமும் செஞ்ச உதவியை கடைசி கண்ட வரலையும் நான் அந்த நன்றியை மறக்கவே மாட்டேன். அது எனக்கு அந்த நன்றி சொல்ல இருக்கும். அந்த வீட்டை பாருங்க, இருந்த வீட்டை.
இந்த வீட்டில் தான் இந்த ஆத்தா இருந்திருக்காங்க.
ம் ம்
சரி பாட்டி, ஏன் பாட்டி நீங்கள் பிரிக்க வேண்டான்ட்டீங்க? என்ன காரணம்? என்னைக்கு பிரிக்க போகிறீங்க?
நாளைக்கு பிரிச்சிடுறேங்க.
சரி சரி சரி, வேலை லேட்டாகும்ண்ணா.
சரி,
ம்
ஏன்னா பிரிச்சிட்டோம்னா மழை வந்துச்சுன்னா அந்த பொருளும் நனைஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுனால பிரிக்க வேண்டாம்னாங்க.
ம்
இருந்தாலும் அதுக்குள்ள இருந்தாலும் அந்த பொருளும் நனைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும்.
நனைஞ்சு தான் இருக்கும்.
கம்மியா நனையும் இங்கே வெளியில வச்சோம்னா அதிகமா நனைஞ்சு போயிடும். இப்போ
ம்
கேருங்க அண்ணா அண்ணா
இன்னைக்கு புது வீடு கட்டியாச்சுல்ல,
அதனால் ஆத்தா இனிமேல் எந்த கவலைப்படாதீங்க.
ஏண்ணா
இருக்கிற ஜாமான் எல்லாத்தையுமே எடுத்து வந்து இந்த வீட்டில் வச்சுட்டு நிம்மதியாக இருங்கம்மா.
எல்லாத்தையும் அள்ளி கொண்டாந்து இங்கே வச்சிடுறேன்.
ஏன்னா அந்த கட்டில் போட்டுக்கிட்டு எப்படிண்ணா சமைச்சாங்கண்ணா?
ஆ, அந்த கட்டில் அதில் எப்படி தான் படுத்து எழுந்திரிச்சாங்கன்னே தெரியல. தலையில் இடிச்சு அன்னார முடியாது இருக்கு.
படுக்கிறத விட கட்டில் படுத்தாங்கன்னு வச்சுக்க, அவங்க எப்படி திரும்பி சமைக்க முடியாது, அவங்க திரும்ப முடியாது, ஒரு தண்ணி கூட வைக்க முடியாது, ஒரு
பாவம் ரொம்ப சிரமத்துல தான்
என்னமோ அந்த அம்மா ஒரு தேவையில்ல
ரொம்ப
இருந்தாங்க.
தான் இருந்திருக்காங்க.
சிரமத்தில் தான் இருந்தேன்.
ஆ.
சரி, இப்போ உங்களுக்கு மனசுக்கு நிறைவாக சந்தோஷமா இருக்கலாம்.
நல்லா சந்தோஷமாக இருக்குது. மனப்பூர்வமாக எனக்கு நல்லா நிம்மதியாக இருக்குது. நான் எப்படி இப்போ சந்தோஷமாக நல்லா நிம்மதியாக இருக்கேன்னா அதே மாதிரி அந்த ரெண்டு குடும்பமும் நான் நீடோடு நல்லா இருக்கணும். நல்லா ரெண்டு குடும்பமும் நல்லா பிள்ளை பிள்ளை தலைமுறைக்கு நல்லா இதாக வளரணும், நல்லா இருக்கணும்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்ன மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.